Pudukkottai மாவட்டம் கத்தக்குறிச்சி ஸ்ரீ ஐயனார் ஸ்ரீ ராகம்மாள் ஸ்ரீ கண்ணுடையார் கோவில் வருடாபிஷேகத்தை முன்னிட்டு அவ்வூர் பொதுமக்கள் மற்றும் இளைஞரால் 31வது மாட்டுவண்டி எல்லை பந்தயம் நடத்தப்பட்டது. கத்தக்குறிச்சி ஸ்ரீ ஐயனார் ஸ்ரீ ராகம்மாள் மற்றும் கண்ணுடையார் கோவில் வருடாபிஷேகத்தை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞரால் நடத்தப்படும் 31ஆம் ஆண்டு மாட்டுவண்டி எல்லை பந்தயம் போட்டிகள் நேற்றும் இன்றும் என 2 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. 195 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. பெரிய மாடு, சிறிய மாடு, பூஞ்சிட்டு பிரிவுகளில் மாட்டு வண்டி போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நேற்று நடைபெற்ற போட்டிகளை தொடர்ந்து இன்றும் நடைபெற்ற போட்டிகளில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி மாவட்டத்தில் இருந்து மாட்டு வண்டி உரிமையாளர்கள் தங்களுடைய மாடுகளை போட்டியில் பங்கு பெற வைத்து பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் மற்றும் கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டன. புதுக்கோட்டை அறந்தாங்கி சாலையில் நடைபெற்ற போட்டியை சாலை ஓரத்தில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 50,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை ஓரத்தில் இருந்து போட்டிகளை கண்டு ரசித்தனர். கோட்டை காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பொதுவாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெறும் மாட்டு வண்டி போட்டிகளில் மாட்டு வண்டிக்கு பிறகு நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனத்தில் இளைஞர்கள் வருவது வழக்கம். ஆனால் இன்று நடைபெற்ற போட்டியில் காவல்துறையின் கெடிப்பிடியால் மாட்டு வண்டிகள் மற்றும் பங்கேற்றதால் போட்டி மிக அழகாக அமைக்கப்பட்டது. பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர்.
மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.